சீமானுக்கு நான் திருப்பி எச்சரிக்கிறேன். சீமான், மிஸ்டர் சீமான், என் தலைவன் சொல்கிற மாதிரி சொல்கிறேன். மிஸ்டர் சீமான், பேச்ச நிப்பாட்டு. அணில் என்ன தெரியுமா, வாயிலா ஜீவனை பற்றி பேசினா செருப்பாலே அடிப்பேன் நான், எவனாக இருந்தாலும் சரி. தில்லி இருந்தால் விஜய்கிட்ட மோதுறாங்கிறேன். தி will Delhi இருந்தால் விஜய்கிட்ட மோது. டாஸ்மார்க்கில் பத்து ரூபா ஏற்றி வாங்குறீங்க, இலவச பஸ்ஸுன்னு பஸ்ஸை தள்ளி நிப்பாட்டுறீங்க, பழைய பஸ்ஸை புது பஸ்ஸுன்னு பெயிண்ட் அடித்து ஏமாத்துறீங்க. உங்களுக்கு என்ன வேணும்? ரெண்டாவது, பெண்களை மகளிரை வந்து தப்பாக உங்கள் மினிஸ்டர் பேசலாம். உங்கள் மினிஸ்டர் தப்பான மினிஸ்டரை லஞ்சம் வாங்கி கோர்ட்டில் கேஸ் இருக்கிறோன்னா மினிஸ்டர் பதவி போட்டு உட்கார வச்சுருக்கீங்க. கோர்ட்டு சூ அப்படி காரி துப்புன பிறகு பதவியை நீங்கள் எடுத்திருக்கீங்க. பதவியாக இதை ஜெயிலான்னு கேட்ட பிறகு மாற்றிருக்கீங்க. இதுக்கு மேலே ஒரு என்ன வேணும்? தமிழ்நாட்டில் ஜட்ஜி மாத்திரம் சரியாக இல்லைன்னா இன்றைக்கி விற்றுருப்பாங்க, எல்லாத்தையும் விற்றுருப்பாங்க. நீதிபதிகள் கரெக்டாக இருக்க போய் தான் இன்றைக்கி நீதி வழங்க போய் தான், நீதிமன்றங்கள் இருக்க போய் தான் நல்லா இருக்குது. சரி, பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு கொடுத்தீங்க? எங்கே போனால் கருப்பு யோ பஸ்ஸாக கொடுத்துட்ட, உங்கள் குரூப்பே கற்பழிக்குத. காலேஜில் கற்பழிப்பு, பள்ளிக்கூடத்தில் கற்பழிப்பு, நடு ரோட்டில் கற்பழிப்பு. எ எப்படி எப்படி நடக்குது? அதுக்கு பதில் சொல்லு. சரி, ஆணவ கொலை என்ன? கொலை வேறு, ஆணவ கொலை வேறு, லாக்டவுனில் அடிக்கிறது வேறு. என்ன ஆச்சு சொல்லுங்கள். சரி, துணை முதல்வர்னு பதவி கொடுத்தல உன் பையனுக்கு, துணை முதல்வருக்கும் பையனுக்கு கொடுத்தல, போலீஸில் இருக்கா அவன்கிட்ட குய்யா பார்க்கலாம். ஏய், நான் தில்லா பேசுகிறேன், நான் பல வேரை பார்த்தவன். அண்ணாவை பார்த்துருக்கேன், வாரிசு கிடையாது. எம்ஜிஆரை பார்த்துருக்கேன், எம்ஜிஆருக்கு வாரிசு கிடையாது. ஜெயலலிதா அம்மா பார்த்துருக்கேன், வாரிசு கிடையாது. இப்போ இந்த ஆளுக்கு வாரிசு இருக்குல்ல? ஆ, உன் பையன் கையில் போலீஸ் துறையை கூட ஏன் பயப்படுற? ஏன் உன் பையனை உள்ளே வச்சிருவானா? இல்லை, இன்றைக்கி காவல்துறை கட்டுப்பாடு நல்லா இருக்குது. காவல்துறை மேலே நான் குறையே சொல்ல மாட்டேன். இன்றைக்கி பாருங்கள், இவ்வளோ தூரம் பாதுகாப்பு இருக்காங்க. எல்லாம் விஜய்காண்டி வந்த காவலர்கள், தமிழக அரசு வந்த காவலர்கள் இல்லை, விஜய்காண்டி வந்திருக்காங்க காவலர்கள். நல்லா மரியாதை பண்ணுறாங்க, எந்த ரஃப் அண்ட் டைப்பும் பண்ணல. இதே இதை ஏன் உதயநிதி கையில் ஏன் போலீஸ் துறையை ஒப்படைக்கல? தைரியம் வந்து ஒப்படைங்க பார்க்கலாம். ஒப்படைங்க, நேர்மையான ஆட்சியை நடத்துங்க. இந்த ஆறு மாதத்துக்குள்ளே என் தலைவனை மோது பார்க்கலாம், மோது. ஆனால் மாநாட்டுக்கு தடை, மாநாட்டுக்கு தடை. எவ்வளோ தூரம் வந்திருக்கான் பாரு, எவ்வளோ மாநாட்டுக்கு தடை. இதை மீறி நாங்கள் வரோம், இதை மீறி செஞ்சுருக்கோம், இதை மீறி மேலே வந்திருக்கோம். இவ்வளோ கூட்டம், இவ்வளோ எனக்கு எனக்கே இவ்வளோ அலப்பறம் இருக்குன்னா என் தலைவனுக்கு எப்படி இருக்கும்? நான் சீமானுக்கு நான் திருப்பி எச்சரிக்கிறேன். சீமான், மிஸ்டர் சீமான், என் தலைவன் சொல்கிற மாதிரி சொல்கிறேன். மிஸ்டர் சீமான், பேச்ச நிப்பாட்டு. எவன் பேச்ச வேணாலும் பேசு. ஆனால் இப்போ மொதல் எதிரின்னு சொன்னது இப்போ ஆளுங்கட்சியை. நீ அதிகமாக பேசுன, ஆட்சிக்கு வந்தோன்னா முதல்ல நீ ஆயிடுவ. எத்தனையோ கேஸு. என் தலைவன் மேலே ஏதாவது கேஸ் இருக்காடா சொல்லு பார்க்கலாம். என் தலைவன் மேலே ஒரு கேஸ் கிடையாடா ஆரம்பத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும். அவனை பேசுகிறதுக்கு எவனுக்கும் யோக்கியதையும் கிடையாது. நல்ல அப்பன், நல்ல பையன், வளர்ந்துருக்காங்க. அவன் குடும்பத்தை பற்றி பேசுறதுக்கு இவனுக்கு யோக்கியதை கிடையாது. உன் கூட தான் சந்தியே நாறுத. நீ முதல்ல உன் கட்சியை டெவலப் பண்ணுறா. எங்கே டெவலப் பண்ணுறது? ஆள் இருந்தால் தானே. எல்லா பேரும் இங்கே வந்துட்டாங்களே, எல்லா பேரும் வந்துட்டான், TVK வந்துட்டான்.
எட்டு சதவீதம் வாக்கு அவர்கிட்ட இருக்குன்னா போன இதுல எலெக்ஷன்ல நிரூபிச்சிருக்காரு.
என்னத்த இருக்குது எப்போ? ஏங்க இப்படி தான் நாற்பது வருஷம் கட்சி நாற்பது வருஷம் கட்சி நீங்கள் அதையும் உடைக்கிறோமே. ஏ ஆச்சு நாங்கள் வந்தாச்சுன்னு அர்த்தம். ஏன் மக்களுக்கு மாத்திரம் தான் நான் சொல்கிறேன், மக்களுக்கு மாத்திரம் தான் ரெண்டாயிரத்தி இருபதுல வராரு. என்னை பொறுத்தவரைக்கும் என்னைக்கு கட்சி ஆரம்பித்தானோ விஜய், நான் ஓப்பனாக பேசலாம், விஜய்னே பேசுவேன், டேன்னு பேசுவேன். என் பையன் அவன், நான் வளர்த்து விட்டுவேன். யூடியூப்பில் அவர் வருவார் சொன்னது நான் தான். அதே மாதிரி கட்சி ஆரம்பிப்பார் சொன்னது நான் தான். மாநாடு போடுவார் சொல்றது நான் தான். அதே மாதிரி போராட்டம் நடத்துவார் சொன்னது நான் தான். இதை முடிச்சுட்டு சுற்றுப்பயணம் மே பண்ண போகிறாரு. சரி, இந்த மீட்டிங்கில் தலைவர் என்ன பேசுவார்னு எதிர்பார்க்குறாங்கல்ல, எல்லாத்தையும் சவுக்கடி, எல்லாத்தையும் சவுக்கடி. அதே மாதிரி சீமான் கூட இன்னொருத்தன், அவன் பேர் சவுக்கு, அவன் பேர் பறந்து, அவன் பேரே தெரில.
சாட்டை சாட்டை துரை.
ஆ சாட்டையா, அவன் அவனும் கூட பேசுகிறான். ஏய் பேசாதீங்களா, அவன் தலைவராக வந்துட்டான் வச்சுக்கேன், அவன் என்னையே இது பண்ண மாட்டான். ஏன்னா நீதி நேர்மை நியாயம்னு உன் டைலாக் சொல்கிறீல்ல, அதான்டா என் தலைவன், அதுதான் என் தலைவன். என் என் தலைவன் டைலாக்கை நீ பயன்படுத்திட்டு நீ ஓட்டிகிட்டு இருக்க.
சீமான் என்ன சொல்றாங்கன்னா, என்னோட இதுல மாநிலத்து
ஏன் அவெல்லாம் ஒரு ஆள், அவெல்லாம் ஒரு ஆள் பேசுகிறீங்க. சரி கேளுங்க, நீ கேட்குறீங்கன்னு நான் பேசுகிறேன்.
என்னோட கட்சி கொடியை வந்து கலரை பெயிண்ட் கொஞ்சம் மாட்டி அவருக்கு கட்சி கொடியை வச்சுட்டாரு.
சரி, கருப்பு சிவப்பு வர, கருப்பு சிவப்புன்னு இருக்கு, நடுவில் வெளில போச்சு.
என்னோட கொள்கையை எடுத்து
அப்போ எம்ஜிஆர் திருடிட்டாரா? யாரை யாரை கம்பேர் பண்ணலாம்? டேய் யானை யானை நாங்கள் யானை.
சீமான
நான் என் பேர் கஜேந்திரன், என் பேர் நெல்லை கஜேந்திரன். நாங்கள் யானை. ஒரே அமுத்து தான் முடிஞ்சிடும். அதை செய்ய வேணாம்னு நினைக்கிறோம்.
அவங்க
தும்பிக்கையால் மிரட்டணும்னு நினைக்கிறோம். தும்பிக்கையால் மிரட்டுறோம். தயவு செய்து காலை தூக்க வச்சிடாத. தூக்க வச்சா ஒத்தே அமுத்து தான்.
அவர் நாங்க புலி, நீ அணில் கூட்டெல்லாம் போயிட்டு ஓரமா விளையாடுறா சொல்றாரு.
சரி சரி, இல்லை இப்போ நான் கேட்குறேன், நீ கடவுள் மறுப்பு கொள்கையில் இருக்கியா? என் தலைவன் கடவுள் இருக்கான்னு சொல்கிறான், கடவுள் இருக்கிறத வாங்குறான். அணில் என்ன தெரியுமா, வாயிலா ஜீவனை பற்றி பேசினா செருப்பாலே அடிப்பேன் நான், எவனாக இருந்தாலும் சரி. வாயிலா ஜீவனை பற்றி தப்பாக பேசக்கூடாது. வாயிலா ஜீவன் அதை வந்து ராமர் வந்து தண்ணி குடிக்க தண்ணி தாகம் எடுத்த போது இளநீ கொண்டு வந்து கொடுத்து அவருக்கு தாகத்தை தீர்த்தது. அதனால் அவர் செல்லம் அப்படி தடவுனால அணில் மேலே மூணு கோடு வந்தது. அப்போ நீ மதத்தை தப்பாக பேசுறியா? ஏய் தில்லு இருந்தால் விஜயிட்ட மோதுறாங்கிறேன். தி வில் தில்லு இருந்தால் விஜயிட்ட மோது பேசு. நான் வேணாங்க, நானும் ஒவ்வொரு சேனலையும் நான் தான் கிளி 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 கிழிச்சு வரேன்ல, ஒன்றும் பண்ண முடியாது. என்னையா இப்போ வாங்கினா மக்கள் சோறு, ஜெயிலுக்கு போனால் மக்கள் வரி பண சோறு, அவ்வளோதானே? இப்போ கை நீட்டா இப்போ இப்போ கை நீட்டா மக்கள் சோறு.
தளபதி தளபதின்னு சொன்னா தளபதி
ஐயா சாப்பாடு கொடுங்க நான் கேட்குறேன். ஜெயிலுக்கு போனால் மக்கள் வரி பணத்தில் சோறு கிடைக்கும், அவ்வளோதானே? கவலையே இல்லை.
ரெண்டாவது ரெண்டாவது என்ன பண்ணாங்கன்னா, ரெண்டாவது இந்த மாநாட்டுக்கு காவல்துறை வந்து சப்போர்ட் பண்ணுமான்னு.
தளபதி தளபதின்னு சொன்னா
ஏய் அறிவு கட்டவனே, எங்கள் தலைவன்ட்ட தான்டா இவங்க எல்லாம் இருக்காங்க. காவல்துறை ஃபுல்லும் பார்த்தீங்களா, மோடிட்டு எப்படி சென்னையில் ரோட் ஷோ பண்ணார் பார்த்தீங்களா? அதில் எ எத்தனை பேர் வந்து உயிரை காப்பாற்றினாங்க தெரியுமா? அவர் உயிரை எவ்வளோ பாதுகாப்பு இருந்தாங்க தெரியுமா? அதே பாதுகாப்பை விஜய் கொடுத்துருக்காங்க. இப்போ க அரசாங்கம் கொடுக்கல, காவலர்கள் தனியாக முன் வந்து செய்கிறாங்க. நான் இப்போ வர வழியில் பார்த்தேன், ஐயா தண்ணி குடிக்கிறீங்களா, ஐயா தாகமாக இருக்கா, சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க. இந்த தலைவனுக்கு அப்படி ஒரு மரியாதை எந்த காவல்துறையிலையும் கிடையாது. நம்ம த நம்ம கட்சிக்கு தான் அந்த மரியாதை கிடச்சிருக்கு. கேளுங்க,
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா தளபதி தளபதி சொல்லி தலைவலி தலைவலின்னு கேட்குது. அவங்க கொள்கை என்னன்னு கேட்டால் டிவிகே டிவிகேன்னு கேட்குது. கொள்கை கூட தெரியாத ஒரு கட்சின்றாரு.
முதல்ல க க கட்சியுடைய ஆஃபீஸுக்கு வர சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா நல்ல மனநோயாளி இருக்கான் இல்லையா, அந்த டாக்டர், அங்கே போய் அவருக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்க சொல்லுங்கள். ஏன்னா அவருக்கு தலைவலி அப்படின்னு வந்தால் ஒருத்தர் சரக்கு அடித்து காலையில் எந்திரிக்க முடியாமல் இருந்தால் அவன் ஓவர் அடித்தா தான் அவனுக்கு தலைவலி வரும். சாதாரண தலைவலிலாம் யாருக்கும் வராது. அவர் காலையில் ஒரு பேச்சு, சாயங்காலம் ஒரு பேச்சு, காலையில் ஒரு பேச்சு, சாயங்காலம் ஒரு பேச்சு.
தம்பி தம்பின்னு இருந்தாரு. இப்போ விஜய்
யார் தம்பி? அவன் நடித்தான், ஆனால் என் என் தலைவனுக்கு தெரியும்ல, அவன் நடிகன்ல, மகா நடிகன், சிவாஜி கூடயே நடித்த நடிகன், அவனுக்கு தெரியாது எவன் நடிக்கிறான்னு. சி போடா, நீ யாரா எனக்கு, நீ என் கூட வராத போடா. அதே மாதிரி இன்னொரு கேள்வி எல்லாரும் கேட்குறாங்க. அவர் வந்து கட்சி ஆரம்பிக்கும்போது யார் வேணாலும் எங்கிட்ட வாங்க, நான் உங்க அவங்களுக்கு வந்து சம உரிமை கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னார், யாரும் வரலையேன்னு கேட்குறாங்க. ஒரே பதில் சொல்கிறேன், நேர்மையானவன், துணிச்சலானவன், லஞ்ச லாவணியத்துக்கு எதிர்க்கு எ எதிர்ப்பு தெரிவிக்கிறவன் இவன்கிட்ட போனால் நம்ம இதை வாங்கவும் முடியாது, எடுக்கவும் முடியாது. ஏன்டா இருக்கிற கட்சியை விட்டு இங்கே இவன்கிட்ட வந்தோம்னா இவன் நம்மளை பிடிக்கிட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி வரல பயம். தில்லி இருந்தால் வர சொல்லு, லஞ்சம் வாங்க மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன், குடும்பத்தோடு நான் இருப்பேன், மக்களுக்கு நன்மை செய்வேன் அப்படிங்கிறவனை கட்சிக்கு வர சொல்லு. அந்த தலைவன் வர சொல்லு, என் தலைவன் ஏற்றுப்பான்.
அப்படின்னு ஒருத்தர் தமிழ்நாட்டில் இல்லை.
இல்லை இல்லை தேவையில்லடா, நாங்கள் சிங்கிளாக வரோம், சிங்கிளாக ஜெயிக்கிறோம், சிங்கிளாக வரோம், சிங்கிளாக ஜெயிச்சாச்சுங்க, ஜெயிச்சாச்சு. ஏ ஏன் ரசிகருக்கு பாரு, ஏன் ஏன் ரசிகர் இல்லை, ஒரு ஒரு நிமிஷம், என் ரசிகரை பொறுத்த வரைக்கும் ஜெயிச்சாச்சு. மக்களை பொறுத்த வரைக்கும் வின்னிங்கில் இருக்கும், வின்னிங்கில் ஓட்டத்தில் முன்ன முன்ன முன்னிடத்தில் இருக்கும். இதுக்கு மேலே என்னங்க வேணும்? பெண்கள் சப்போர்ட் இருக்குது, இஸ்லாமியர் சப்போர்ட் இருக்குது. நாங்கள் எங்கே கொலை பண்ணுவோம்? ரெண்டாவது மேலே கடவுள் இருக்கான் அவனுக்கு.
ஏன் தளபதி ஆட்சிக்கு வரல, என்ன பண்ணுவார்?
ஏன் வரணும்னா நீங்களும் யோசிக்கணும், மிச்சம்லாம் யோசிக்கணும். இல்லை இல்லை, அப்பா அப்பா பையனை அப்பா பையனை நம்ம எந்த கட்சியில் சீட் நிறைய கிடைக்கும், நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடுவோம்னு நினைக்கிறாங்கல்ல.
அவங்க நல்லா தானே பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இந்த காலகட்டத்தில் இரநூறு கோடி ரூபா சம்பளம், முந்நூறு கோடி கொடுக்க ஆள் தயாராக இருக்குது. வரோம் நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்து கொள்ளையடித்து ரெட் ஜெயண்ட் மூவின்னு ஒன்று ஆரம்பித்து அதுலேயும் கமிஷனை வாங்கி அதுலேயும் கொள்ளையடித்து வரணும் எங்கள் அவசியம் இல்லையா? சொந்த உழைப்பில் சொந்த உழைப்பில். ரெண்டாவது இந்த மண் என்ன மண்? இப்போ ராசியான மண். மதுரை மண் வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. மதுரையில் வந்து ஒருத்தன் ஜெயிக்கிறதோ போகிறதோ கிடையாது. எம்ஜிஆருடைய தொகுதி பக்கத்தில் ஆண்டிப்பட்டி, ஜெயிச்ச இடம் அதுதான். இந்த இடம் ராசியான இடம். ரெண்டாவது ரெண்டாவது விஜயகாந்தை பற்றி யார் என்ன சொன்னாலும் கவலை இல்லை. விஜயகாந்தோடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக விஜய்க்கு இருக்குது. ஏன்னா விஜயை வளர்த்து கொண்டு வந்ததே விஜயகாந்த் தான். அந்த பெத்த பையன் மாதிரி நான் நினைக்கிறேனே, அது மாதிரி அவர் நினச்சிக்க மாட்டார். மேலேருந்து ஆசீர்வாதம் பண்ண போய் தான் இன்றைக்கி ரெண்டாவது மாநாடு. இன்னும் செய்வோம். இன்னும் விஜய் என்ன விஜயகாந்த் என்னெல்லாம் செய்யணும்னு நினச்சாரோ அந்த தாட்டை ஃபுல்லும் விஜய் செய்வோம். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. என் உயிரே போனாலுங்க எனக்கு மிரட்டலுங்க. இவரை பற்றி பேசவும் அதிகமாக நான் தான் பேசியிருக்கேன். எனக்கு மிரட்டல் தான் வருது. நான் செத்தாலும் பரவாயில்லைங்க. இதுக்கப்புறம் ஒரு பத்து வருஷம் இருப்பேனா பதினஞ்சு வருஷம் இருப்பேனா அந்த வருஷத்தை அப்படியே என் தலைவனுக்கு நான் கொடுத்துட்டு போகிறேன். இப்போ தான் ஓப்பனாக சொல்கிறேன், ஓப்பனாக சொல்கிறேன். சில பேர் என்ன நினைக்கிறாங்க, தலைவர் தலைவர் வந்து உங்களை பார்க்கல. கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி ஐநூறு பேட்டி நான் பேசியிருப்பேன் யூடியூப் சேனலில். நிறைய பேர் என்ன கேட்குறாங்க, விஜயை ஃபோக்கஸ் பண்ணி பேசுகிறீங்களே. ஏய் என் வளர்ப்பு பையன்டா, நான் பார்த்து வளர்ந்தவன்டா, அவனை வளர வைப்பேன்னு சொல்லியிருக்கேன். அதே சில பேர் வந்து விஜய் உங்களை பார்க்க மாட்டாரான்னு கேட்குறாரு. பார்க்க வேண்டாம், பார்க்கக்கூடாது. அவனை நான் பார்க்க போகணும் தவிர அவன் என்னை பார்க்க வரக்கூடாது. இப்போது மாநாட்டுக்கு தூரத்துலேருந்து பார்ப்பேன், அவன் என்னை பார்க்க மாட்டான். நான் நினச்சா அவரை போய் பக்கத்தில் பார்க்க என்னால் முடியும். இல்லை, அவன் ஜெயிச்சு மொதல் கையெழுத்து மக்களுக்கு போடணும். மக்களுக்கு போட்ட பிறகு ரெண்டாவது அந்த சீட்டில் உட்காந்து ஐயா சென்னையில் இருக்கார் கஜேந்திரன் ஐயா வர சொல்லு, ஐயா கூப்பிட்டு வா அப்படின்னு அப்பா சொல்லணும். அதை வெற்றியை வாங்கிட்டு நான் அவரை பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன்.
இப்போ டிஎம்கே அடுத்த கட்ட தலைவர் உதயநிதி தான் இருக்காரு. அவரை எதிர்த்து உதயநிதி ஸ்டாலின்.
யார் பெத்த அப்பனே என்ன அவனுக்கு ஒன்றும் மரியாதை கொடுக்கல, அப்புறம் என்ன உதயாநிதி ததயாநிதின்ட்டு என்ன இது? பெத்த அப்பன் கொடுத்துருக்கணும் இல்லையா? ஆஸ்பத்திரி போன இல்லையா? என் தலைவன் மாநாடு போடுறான்னு சொன்னான்ல, ஆஸ்பத்திரி படுத்த இல்லை, மோடி வராரு பார்க்க போய் படுத்த இல்லை, அப்போ துணை முதல்வர் முதலமைச்சரை கொடுத்துருக்க வேண்டியது தானே? உன் பையன் தானே, ஏன் கொடுக்கல? ஏன் ஏன் கொடுக்கல? இன்னும் உங்கள் அப்பா மதியாவா நீயும்? தலைவர் அப்படி இல்லை. கட்சியில் ஒரு அயன் பாக்ஸ் அயன் தைக்கிறவன் அவனுக்கு ஒரு பதவி, சலவை தொழிலாளருக்கு ஒரு பதவி, அந்த மாதிரி பதவி தான் தலைவன் கொடுத்துருக்கான். இது குடும்ப அரசியல் கிடையாதுங்க. உழைச்சோம் சரி. இன்னொன்று வச்சுக்கோ, ஒவ்வொரு கட்சியிலையும் ஒவ்வொரு ஓட்டு போடுறதுன்னா அந்த ஆஃபீஸுக்கு போய் உறுப்பினர் ஆகணும், கட்சி உறுப்பினர் ஆகிறதுக்கு. என் தலைவன் பண்ணான் பாரு, ஒரே ஆண்ட்ராய்டு செல்லு இருந்தால் போகிறோம். ஆப்பை ஓப்பன் பண்ணு, உன் பேரை போடு, உன் நம்பரை போடு, உன்னுடைய ஓட்டர் ஐடி நம்பரை டைப் பண்ணு, ப்ரெஸ் பண்ணு, நேராக கம்ப்யூட்டர் சென்டருக்கு போ, கார்டை வாங்கிக்கோ. அதே மாதிரி ஒரு அடிமட்ட கன்னியாகுமரியில் ஒரு தொண்டன் வந்து ஒவ்வொரு வீட்டுக்கு போய் விசாரிக்கணும் இல்லையாங்கிறத தன்னுடைய மொபைலில் பார்க்குற சாமர்த்தியம் அந்த கொண்டு யாரா? ஒரு எந்த அரசியல் சொல்ல சொல்லுங்க இந்தியாவில். என் தலைவன் தான்டா, என் தலைவன் தான். ஒவ்வொரு அட்வான்ஸாக ஒவ்வொரு அட்வான்ஸாக அடித்து நழுத்துவேன்.
ஒவ்வொன்றும் அட்வான்ஸாக போயிட்டுருக்காரு. அதனால் அடுத்தவங்க பேசுகிறதுக்கு வந்து தலைவர் பேசலையே பயன் தர இல்லை. நாங்கள் எதுக்குடா இருக்கோம்? அப்புறம் எங்களை ஏன் வச்சுருக்கான்? இதுக்கு தான் வச்சுருக்கான், களை எடுக்க தான் வச்சுருக்கான். என் தலைவன் வந்து பயிராக போயிட்டுருப்பான், பக்கத்தில் களை இருந்துன்னு நான் எடுப்பேன், என்னுடைய பேரங்களை எடுப்பான், என்ன மாதிரி உள்ள பசங்களை எனக்கு கீழே உள்ளவங்க பசங்க எடுப்பாங்க. தளபதியை கடைசி வரைக்கும் விட மாட்டோம். சிம்மாசனத்தில் உட்கார வச்சு அளவு போக்காமல் நாங்கள் விட மாட்டோம்.
Okay, thank you.